போயிட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட்டு எஸ்டேட் வந்தோம். அச்சன் கோயிலில் வந்து நம்ம எஸ்டேட் இருக்கோம். நம்ம பண்பொழில் திருமலை கோயிலோட இந்த சைடில் நம்ம திருமலை கோவில், அதாவது பண்பொழில் பேக் சைடில் இருந்தோம். ரொம்ப பயங்கரமாக இருக்குது. யானை, மான்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்கோம். ரொம்ப பயங்கரமாக இருக்குது. உங்க பின்னாடி பாருங்க, மலைகளை பாருங்க, இறங்குற வழியை பாருங்க, மலையை பாருங்க.
நான் கேரளா போக போறேன், ஜீப் ஓட்டிட்டு இருக்கேன்.
பாறை பாறை இதை ஜீப் போகுது, காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
காட்டுக்குள்ள இருக்குல்ல.
பயங்கரமான காடு. செங்கோட்டைக்கு மேல பண்பொழில், பண்பொழில் மேல அச்சன் கோயில், அச்சன் கோயில் ஃபாரஸ்ட்ல இருக்கோம். இப்போ பாதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாறை மேல வண்டி போகுது.
பைபாஸ்ல நானே போகல, ஏதாவது ஆடு அது ஏதாவது இல்ல எந்த இருக்கு இந்த எட்டியாஸ்ல வா.
பள்ளத்தை பாருங்க.
யாரு எட்டியாஸ்ல நல்லா இருக்கும். பைபாஸ்
1980ல கண்டுபிடிச்ச ஜீப்பு பயங்கரமா போகுது இந்த ஜீப்பு.
இங்கதான் கம்மி, பயங்கரமா மெட்டு இதை விட நல்லா இருக்கும். மெட்டு இதை விட சூப்பரா இருக்கும். அன்னைக்கு கூட்டி போனால அது சூப்பரா இருக்கும்.
இல்ல நம்ம ஆடி கியூசவனா இருந்தாலும் இதுல போகுமா?
ஆமா.
10 கோடி ரூபா காருனாலும் இதுல போகாது. இதுதான் உண்மை. பாருங்க, வண்டி ஜம்முன்னு ஓட்டுறாரு பாருங்க. அப்படியே சுவாமி மாதிரி இருக்காரு, ஜடா முடியோட.
அதாவது இதை ஓட்டுறதுக்கு ஒரு ட்ரெயின் வேணும்.
ட்ரெயினுக்கு இருந்தா இதில் ஓட்டம். ட்ரெயின் இல்லை. ஆமா, கரெக்டா. கரெக்டா. ஏன் சீக்கிரம் வந்துட்டான்.
அந்த லோக்கல் ட்ரெயின் கிராசிங் ஆனால் சீக்கிரம் வந்துடுவாங்க.
ஆமா, கிராசிங் இல்லைன்னா
மதுரை வண்டி கிராசிங்னா கொஞ்சம் இல்லை இல்லை, அது தென்காசியில் தான் கிராசிங்.
இந்த கேஸ் வந்த கிராஸ்ல வந்து கரெக்ட்.
மலை பண்பொழில். யானை வந்து நாங்கள் வரையில தண்ணி குடிச்சிட்டு போயிருக்கு. பின்னாடி பெரிய மலை,
நீங்க சொன்னீங்களே அது
பயங்கரமாக இருக்குது. இப்போதான் ஓரளவுக்கு நிலப்பாதைக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பயங்கரமாக வண்டி போச்சு. அப்படியே ஒரு சைடு தூக்கிட்டு போகுது. இயற்கை வந்து
திருமலை கோயில் பக்கத்துல தெரியுமா? கிழக்கு திருமலை கோயில்.
திருமலை கோயில், அதான் மலை.
திருமலை முருகனுடைய அறுபடை வீடுகள்ல இது ஒன்று.
பண்பொழில் முத்துக்குமார சுவாமி அந்த மலைக்கு பின்பக்கம் இருக்கும் அச்சன்கோவில் ஃபாரஸ்ட்டு, பயங்கரமான ஃபாரஸ்ட்டு. அதான் முத்துக்குமார சுவாமி. நீங்கள் பார்க்குறீங்களா? அதான் திருமலை கோயில். எய்த்தாடி மலை பார்க்குறீங்களா? அதான்
ஓடாது.
மலை. எய்த்தாப்புக்கு நேராக திருமலை கோயில். அந்த மலை தான் திருமலை கோயில். பயங்கரமாக இருக்கு.
எங்கே போயிட்டு வர்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எஸ்டேட் போனேன். ஒரு எஸ்டேட் பார்க்க போனோம், வாங்க போனோம். ஏன் பார்க்க போனோம்னு சொல்லுவோம். 125 ஏக்கர். பண்பொழிலேருந்து இந்த மலை அற்புதமாக தெரியும். மேற்கு பண்பொழிலுக்கு மேற்கு பயங்கரமாக இருக்குது. இப்போ மாந்தோப்பு வந்துருச்சு, யானை வந்துச்சு, யானை போட்டுச்சு. ஜம்முன்னு ஜீப்பில் உட்காந்தாச்சு. முன்னாடி முன்னாடி உட்காந்து போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அனுபவம் தான். யானை வந்தால் என்ன பண்ணுவோம்? மான் வந்தால் சமாளிச்சிடலாம். யானை ஒத்த யானை வந்தால் பயமாக இருக்கும், ஒன்றும் பண்ணாது. ஒரு யானை தான் ஏதாவது பண்ணும். இயற்கை தண்ணி வருது, இங்கே வர்ற தண்ணி பூமிக்குள்ளேயே போகுது. அற்புதமான அனுபவங்கள், ரொம்ப சூப்பரான அனுபவங்கள்.
கோதுமை பரோட்டா அந்த இது அது என்ன பட்டாணி
வாழ்க்கையில இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒவ்வொரு இடங்கள் வந்து பார்க்கணும்.
அது ஒரு பரோட்டா சாப்பிட்டுட்டு வெயில் தாங்க முடியல. அதனால ரெண்டு மோர் பாக்கெட் வாங்கி வச்சிருந்தேன். பழைய உள்ளி சின்ன உள்ளி அதில் ஒரு வண்டியை கொஞ்சம் மொத்தமாக நீ படுக்கணும் ஆசை டீ முடிச்சு குடிச்சு 4 சப்பாத்தி வச்சு 40 நாள் இருக்கிறாங்க. 4 சப்பாத்தி பாகிஸ்தான் சப்பாத்தி மாதிரி போடுவான். சாப்பிட்டு 4 சப்பாத்தி 40 நாள் இருக்கலாம். தொலை சப்பாத்தி அப்படின்னா முதல்ல
இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம ஆடி கியூ சொன்னாலும் போகாது, இந்த ஜீப்பு தான் போகும். இந்த ஜீப்பை பாருங்க, 1980ல் தயார் பண்ணிக்காங்க.
அது கொஞ்சம் திறக்க நான் எங்க சாப்பிட்டாலும் இருந்தா அந்த ஏஎம்பட்டி இருக்கு அவங்க நெய்ச்சோறும் பள்ளிப்பாளையம் சிக்கனா அந்த இது வந்து நேற்று
கீர் எத்தனை இருக்கு பாருங்க. இது என்ன கீரு?
100 ரூபா அந்த ஒரு கவர்ல கொண்டு நான்
இது இது ரோடு கீரு. இது
அதான் லோடு கியரு,
11 மணிக்கு வீட்டுல
ஆ
இது ஆர்டினரி கியரு.
கொடுத்துருவாங்க. ஆர்டர் போன்ல சொன்னா
இது
அது ரோடு மலையில ஏறதுக்கு.
சாப்பாடு ஒரு கவர் வாங்கணும்னா 100 ரூபாய்க்கு ரெண்டு வந்து ஒரு சிக்கனும் இந்த குழம்பு இந்த கத்தரிக்காய் புளி கத்தரிக்காய் வந்து அது வித்தியாசமா நல்லா இருக்கும்.
மலையில் இறக்கீரு. அப்போ மொத்தம் 3 கீரு. இப்போ அற்புதமான அனுபவம்.
அதையும் இதையும் வச்சு ரெண்டு பேரும் எங்க வீட்டுல நானும் என் போதும் 100 ரூபாய்க்கு. இது காய்கறி வாங்கி நறுக்கி இத்தனை வேலையும் செய்ய வேண்டாம்.
நாங்கள் காரில் வந்தோம். எங்கள் காரை காணா கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமாமா.
அதே மாதிரி சாப்பிட்டா
கண்டிப்பா.
என் நண்பர்களோட வந்தேன், ஜாலியாக இருக்குது.
அது வந்து நோம்பெல்லாம் திறந்துட்டு முடியுங்க. சும்மா தண்ணி தான் கிடையாது. போற மேல நோக்கமே கிடையாது. போற நான் அப்படி காலையில தண்ணி ஏற்றியாச்சு லோடு ஃபுல்லா.